வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கற்பூரவள்ளி இலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து ஓமவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய வீடுகளில் பெரும்பாலும் காணப்படக்கூடிய மூலிகை செடிகளில் ஒன்று தான் கற்பூரவள்ளி. பல்வேறு விதமான ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இது காரமான மற்றும் துவர்ப்பு சுவையை வந்து கொண்டிருந்தாலுமே பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. அழகுக்காக வந்து நம்ம வீடுகளுக்கு முன்னாடி நம்ம இதை வளர்ப்போம். நறுமணம் கொண்டிருக்கிறதால பல பிரச்சனைகளை நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் தினமும் வந்து வெறும் வயிற்றில் ஒரே கற்பூரவள்ளி இலையை மென்று சாப்பிடும்போது நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். ஸோ அதை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி போவதற்கு நம்ம என்ன பண்ணோம்னா, தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை கற்பூரவள்ளி இலைகளை காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கலாம். குளிர்காலத்தில் நம்மள பலர் வந்து அடிக்கடி வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திப்போம். ஸோ அதுலேருந்து விடுபடுவதற்கு கற்பூரவள்ளி இலைகளை சாப்பிடலாம். காலையில் வெறும் வயிற்றில் கற்பூர இலையை மென்று சாப்பிட்டு வரும்போது வயிறு தொடர்பான பிரச்சனைகள் நிவாரணம் கிடைக்கும். மேலும் இது உங்களுடைய வயிற்றை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதோடு வயிற்று வலி அல்லது அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படுத்தாது. அப்போ கற்பூரவள்ளி இலைகளை உட்கொள்வது செரிமானத்தையும் மேம்படுத்தும். உணவுக்கு அப்புறமாக நீங்கள் வந்து அந்த கற்பூரவள்ளி இலைகளை சாப்பிட்டாலுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அது உணவை ஜீரணிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ அந்த உணவு ஜீரணமாகும், அந்த ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும், செரிமான மண்டலம் வலுவாக இருக்கும். கற்பூரவள்ளி இலை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சளி மற்றும் இருமலை நீக்கக்கூடியது கற்பூரவள்ளி இலை. காலநிலை மாற்றத்தால் பல நேரங்களில் சளி பிடிக்கும். இந்த நிலையில நீங்கள் வந்து கற்பூரவள்ளி இலை சாற்றில் தேன் சேர்த்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது சளி மற்றும் இருமல் வந்து நிவாரணம் கிடைக்கும். மேலும் இந்த சாறு பல நோய்களை உங்களுக்கு எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால உங்களுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நோய்களினுடைய பிடியிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சளி இருமல் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிடும். ஜலதோஷம் பிரச்சனைலாம் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. சீசனலாக உங்களுக்கு வந்து ஏதாவது பருவ காலம் சேஞ்ச் ஆகும்போது ஏதாவது நோய்கள், இந்த மாதிரி சுவாசம் தொடர்பான நோய்கள்லாம் அட்டாக் ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி நோய்கள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு கற்பூரவள்ளி கற்பூரவள்ளி இலை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாய் துர்நாற்றத்தை நீக்கக்கூடியது கற்பூரவள்ளி இலை. ஸோ இப்போ நீங்கள் வந்து வாய் துர்நாற்றத்தை அவதிப்பட்டீங்க அப்படின்னா கற்பூரவள்ளி இலையை சாப்பிடலாம். இது ஒரு சிறந்த மவுத் ஃப்ரெஷ்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாச புத்துணர்ச்சி கொடுக்கும். தினமும் நீங்கள் காலையில் ஒரு கற்பூரவள்ளி இலையை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்றம் நீங்கும். இதை உணவுக்கு அப்புறமும் நீங்கள் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலுமே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான ஒரு தன்மை கிடைக்கும். அதே போல் அந்த கிருமி தொற்று வாய்களிலிருந்து உங்களுக்கு அகற்றப்படும். வாய்களினுடைய ஆரோக்கியம் மேம்படும், பற்கள் வலுவடையும், தாடை எலும்பு அடர்த்தி மேம்படும், ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சு சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து கற்பூரவள்ளி இலை வந்து கொடுக்கும்.
உடலை வந்து டீடாக்ஸ் செய்கிறது கற்பூரவள்ளி இலை. அதாவது பார்த்தீங்கன்னா உடலை வந்து நச்சு நீக்கம் செய்யும். உங்களுடைய உடலில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள், கழிவுகள் அத்தனையுமே வந்து வெளியேற்றிடும். கற்பூரவள்ளி இலையை உலர்த்தி அதில் வந்து நீங்கள் டீ போட்டு குடிச்சிங்க, அதாவது தேநீர் செஞ்சு தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சு நீங்கும். இது ஒரு சிறந்த டீடாக்ஸ் பானம். ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய நார்சத்து, ஃபோலேட், கால்சியம் மற்றும் நியாசின் போன்ற சத்துக்கள் உங்களை நீண்ட நேரம் புத்துணர்ச்சியாக வைக்கும். ஒரு கப் தண்ணீரில் கற்பூரவள்ளி இலைகளை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி தேன் சேர்த்தும் நீங்கள் குடிக்கலாம். அப்போ உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகள் அத்தனையுமே வந்து வெளியேறிடும். நம் உடல் வந்து பல்வேறு விதமான நோய்களுக்கு அட்டாக் ஆகிறதுக்கு காரணமே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் தான். ஸோ அப்போ அந்த கழிவுகளை நம்ம வெளியேற்றிக்கிட்டோம் அப்படின்னாலே அது பல நாட்களுக்கு நீண்ட நாட்களாக ஆயுட்காலத்தோட வாழ ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி அந்த கிருமிகள் கழிவுகள்லாம் எதுவும் தேங்காத அளவுக்கு அதை வந்து நம்ம வெளியேற்றுவதற்கு கற்பூரவள்ளி இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். தசை வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கலாம். உடற்பயிற்சிக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய தசை வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்தலாம். நீண்ட நாட்கள் வந்து பார்த்தோம்னா மூட்டு வலியால் அவதிப்பட்டு வருபவர்கள் கற்பூரவள்ளிக்கு மிகவும் கற்பூரவள்ளி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ணிடும். இதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் வெந்நீரை எடுத்து அதில் வந்து கற்பூரவள்ளி இலைகளை சேர்த்து கொதிக்க வைக்கணும். இப்போது தண்ணீர் வந்து பாதியாக குறைந்ததும் அதை வடிகட்டி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். அவங்களுக்கு அந்த தசை வலி வந்து சிறப்பாக அந்த சரியாயிடும். ஸோ அவங்களுக்கு வந்து தசை பிடிப்பு ஏற்படுவது, தசைகளில் வந்து இறுக்கங்கள் அதிகமாக இருக்கிறது, அல்லது தசைகள் வந்து அதிகமாக வந்து தளர்ந்து போவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் தசை பிடிப்பெல்லாம் ஏற்படாமல் தசை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து தசைகளினுடைய செயல்பாடு வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். இப்போ மாதவிடாய் வலியை குறைக்கக்கூடியது கற்பூரவள்ளி இலைகள். ஆயுர்வேதத்தின்படி கற்பூரவள்ளி இலைகளை தொடர்ந்து உட்கொள்வது மாதவிடாய் வலியை போக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். தினமும் கற்பூரவள்ளி இலையை வந்து காலையில் வந்து நம்ம கொண்டு தயார் செய்யப்படக்கூடிய அந்த டீயை குடிச்சிட்டு வரும்போது பெண்களுக்கு வந்து மாதவிடாயின் போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி மற்றும் தசைப்பிடிப்புகள் வந்து நீங்கும். ஸோ அந்த அதுக்கு அவங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு கற்பூரவள்ளி இலைகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ என்னதான் வந்து ஆரோக்கியத்திற்கு வந்து மிகவும் நல்லதாக நமக்கு வந்து இந்த கற்பூரவள்ளி இலைகள் தெரிஞ்சாலும் தெளிவான விழிப்புணர்வு வந்து வேணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து வெறும் என்ன பண்ணுவாங்கன்னா நறுமணத்துக்காக வீட்டு வெளியே மட்டும் வளர்த்து வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை தெரியாமலே பல பேர் இருப்பாங்க. நீங்கள் அப்படி இருக்காதீங்க. தினமும் ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலைகளை மென்று சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கும். அந்த கற்பூரவள்ளி இலை இருமல் பிரச்சனைகள் ஆரம்பித்து இதய நோய் வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.